உயர் கேண்மை உயர் கேண்மை வரலாற்றுக் கதை தொடர்ச்சி பகுதி மூன்று. மதிவாணனும் கலைவாணனும் அன்றிரவு உறங்கவில்லை, உண்ணவும் இல்லை. மதிவாணன் மனம் சோகத்தில் இருந்தது. யாரும் வந்து கேட்டால் முக்கியமாக கலைவாணன் வீட்டாரிடம் அவன் தனிமை நாடி சிறிது காலம் வனவாசம் செல்ல விரும்பி சென்றதாக கூறலாம் என எண்ணினான். வெகுநேரம் கழித்து உறங்கினான். கலைவாணன் சுரங்கத்தில் அமைதியாக தியானத்தில் மூழ்கியிருந்தான். இதற்கு முன்பும் கலைவாணன் பல பாடல்கள் எழுதி அரசவைக்கு சமர்ப்பித்திருக்கிறான். வெளிதேச புலவர்களும் இவனிடம் தோற்றிருக்கிறார்கள். கவிநுட்பம் மிக்க கலைவாணனின் புலமை தங்களுக்கு பெருமை தந்த போதும் இனம் புரியாத காரணத்தால் வெறுத்தனர் அரண்மனைக்காரர்கள். இந்த முறை அவர்களுக்கு கலைவாணனை கொல்ல நல்ல வாய்ப்பு உண்டானது. ஆமாம், மதிவாணனிடம் விசுவாசியாக இருந்து சுரங்கம் அமைத்த வேலைக்காரனின் துரோகம் அதற்கு காரணமாக இருந்தது. அவன் நேராகச் சென்று மகாராணியிடம் சுரங்கப்பாதை விஷயத்தை கூறிவிட்டான். மகாராணியின் பிள்ளை சிவநேசன் இருக்க தன் இறந்துவிட்ட மூத்த மனைவியின் பிள்ளையான மதிவாணனுக்கு முடிசூட்ட மகாராஜா முடிவு செய்ததே மகாராணியின் சினத்துக்கு காரணமாக இருந்தது. அவன் போர்க்கலைகளில் வல்லவளாக இருந்தாள். குருகுலக் கல்வி முடித்து சிவநேசனும் மதிவாணனும் வந்த பிறகு இவள்தான் பலவித போர் தந்திரங்களை இருவருக்கும் கற்றுக் கொடுத்து பயிற்சி தந்தாள். ஆனால் எல்லாவற்றிலும் சிவநேசனை விட மதிவாணனே மிகுந்த திறமையுடன் வெற்றி பெற்றது அவளுக்கு தாங்க முடியாத பொறாமை இருந்தபோதும் மகாராஜாவிடம் காட்டிக்கொள்ளாமல் அன்பாகவே வாழ்ந்தாள். மதிவாணனை பழி தீர்த்து கொள்ள அவனுக்கு பிரியமானவற்றை அளிக்கத் துணிந்தாள். அவனுடைய மனத்தெம்பு சிறிது குறைந்தாலும் தன் மகன் முதலிடத்துக்கு வந்து மக்களிடம் பேர் பெற்று விடுவான் என எண்ணினாள். மதிவாணனும் சிவநேசனும் கற்ற குருகுலத்தில்தான் கலைவாணனும் இருந்தான். கலைவாணனின் தாத்தாதான் குருநாதர். சிவநேசனை விட்டு மதிவாணன் கலைவாணனுடன் சேர்ந்து சுற்றியது அப்போதிருந்தே அரச குடும்பத்தினருக்கு பிடிக்கவில்லை. பின்பு அரண்மனை திரும்பியவன் சுரங்கம் அமைத்த பணியாளரின் மகன் சுகுணசுந்தரியின் மீது மதிவாணனுக்கு பிரியம் ஏற்பட்டது. அவன் பல பெண்களுடன் பழகுவனாக இருந்தான். அவர்களில் நல்ல இசைஞானம் கொண்ட சங்கீதத்தில் திறமை கொண்டு அழகும் நளினமும் மிகுந்த அந்த பெண்ணிடம் மட்டும் இளவரசன் மதிவாணன் நெருக்கம் காட்டுவது மற்ற பெண்களுக்கு வருத்தமாக இருந்தது. அவளோ மதிவாணன் மனம் விரும்பியபடி அவனுக்காக தானே இசைக்கருவிகளை தயார் செய்து இசைக்கலானாள். மதிவாணனும் அந்த இசையில் மெய்மறந்தான். ஒரு கட்டத்துக்கு மேல் அந்த பெண்ணின் குடும்பத்தாரான வேலைக்கார கூட்டம் அவளை அடுத்த மகாராணியாகவே கனவு கண்டதுதான் கொடுமை. ஏனென்றால் அந்த அரச பரம்பரை வித்தியாசமானது. ஆண்களைப் போலவே பெண்களும் போர் நுட்பங்களை கற்றுக் கொடுக்கப்பட்டு அப்படி வளர்ந்த அரச குடும்ப பெண்தான் அங்கு மகாராணியாக வர முடியும். அப்படி வந்த மதிவாணனின் தாய் கூட போர் பயிற்சியின் போதுதான் தவறுதலாக வாள்பட்டு இறந்து போனாள்.
இப்போதுள்ள மதிவாணனின் சிறிய தாயும் வீரம் மிகுந்தவளாக இருந்தாள். இதை அறிந்தும் அந்த வேலைக்கார குடும்பத்தினர் குறுக்கு வழியில் மதிவாணனின் மனம் கவர முற்பட்டதோடு மற்றும் சுகுணசுந்தரியை பலவிதத்திலும் தூண்டி அவளை அவனை திருமணம் முடிக்க சம்மதம் வாங்கும்படி வற்புறுத்தினார்கள். மதிவாணனுக்கு ஒரு நாள் இது தெரிந்துவிட்டது. அவன் ஒரு மாலை பொழுதில் வழக்கம்போல் அவளை வரவழைத்து இசை கேட்டு மகிழ்ந்திருக்க அவள் அன்று வித்தியாசமாக நடந்து கொண்டதுடன் திருமணம் பற்றியும் பேசத் தொடங்கினாள். அப்போது திடுக்கிட்டு போன மதிவாணன் அவளின் அன்பு உண்மையற்றது என்றும் பேராசைக்காரியான அவளுடன் பழகுவது சரியல்ல என்றும் ஏற்கனவே அவள் இளமாறனுடன் இவ்வாறு பழகியது கண்டு இருப்பதை நான் தான் பார்த்ததாலும் துணுக்குற்று எழுந்து இனிமேல் அவளை வர அரண்மனைக்கு வரவேண்டாம் என கூறினான். இதுவே சுகுணசுந்தரிக்கும் அவள் தகப்பனான பணியாளனுக்கும் மிகுந்த குரோதத்தை உண்டாக்கியது. இந்த சம்பவத்தை தெரிந்து கொண்ட மகாராணியும் சுகுணசுந்தரியை அழைத்து கடுமையாக பேசி மிரட்டி அனுப்பியது அந்த குடும்பத்தினருக்கு மிகுந்த குரோதத்தை உண்டாக்கியது. பேராசை நிறைவேறாமல் போன வெறியும் இப்போது இந்த துரோகத்துக்கு காரணமானது. மூன்று வருடங்களுக்கு முன்புதான் கலைவாணன் பற்றி கேள்விப்பட்டு அவனை அழைத்து வந்து தங்க வைத்திருந்தான் மதிவாணன். இப்போது சுகுணசுந்தரியின் குடும்பத்தாருக்கும் மற்ற அரண்மனைக்காரர்களுக்கும் மகாராணிக்கும் கூட ஒரு சேர ஒரு நல்ல வாய்ப்பு உண்டானதாக உணர்ந்தார்கள். எப்படியெல்லாம் கலைவாணனை கொல்வது, அதே சமயம் மதிவாணனையும் அவனு அவனுக்கு விசுவாசமான வேலையாட்களையும் எல்லாவற்றுக்கும் மேலாக மகாராஜாவையும் எப்படி சமாளிப்பது என்பது போன்ற திட்டங்கள் தீட்டுவது பற்றி ஆலோசனைகள் நடந்தன. தொடரும்.